கர்த்தருக்குள் அன்பானவர்களே, வேதாகம கேள்வி பதில்கள் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியை கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒரு அதிகாரத்திலிருந்து பத்து கேள்விகள், மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ், அதாவது ஒரு கேள்விக்கு நான்கு பதில்கள் இருக்கும். எந்த பதில் சரியானது என்பதை நீங்கள் தெரிவிக்க வேண்டும். பத்து கேள்விகள் இருக்கும். ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு பதில்கள் இருக்கும். அந்த நான்கு பதில்களில் எது சரி என்பதை நீங்கள் தெரிவிக்க வேண்டும். உங்களுடைய பதில்களை நீங்கள் எங்களுக்கு எழுத்தின் மூலமாகவும் அல்லது ஆடியோ மூலமாகவும் தெரிவிக்கலாம். Nine eight four two seven six seven one eight four என்ற இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் உங்களுடைய பதில்களை அனுப்ப வேண்டும். அதாவது நீங்கள் இந்த பதில்களை டைப் செய்தும் அனுப்பலாம். அதாவது ஒவ்வொரு கேள்வி முழுக்க எழுத தேவையில்லை. நம்பர் ஒன்று, ஒரு ஒன்றாவது கேள்விக்கு ஒன்று என்று போட்டு பதிலை மட்டும் நீங்கள் ஆடியோ மூலம் சொல்லலாம் அல்லது எழுதலாம். ஒவ்வொரு நாளும் இரவு ஒன்பது மணிக்குள் இந்த பதில்களை நீங்கள் அனுப்ப வேண்டும். அடுத்த நாள் உங்களுக்கு இந்த பதில்கள் சொல்லப்படும். அப்பொழுது அதே விதமாக பத்து கேள்விகளுக்கும் சரியாய் பதில் சொன்னவருடைய பெயர் வாசிக்கப்படும். ஒவ்வொரு நாளும் இரவு ஒன்பது மணிக்குள் அந்த பதில்களை நீங்கள் அனுப்ப வேண்டும். அவ்விதமாக அந்த அனுப்பினவர்கள் உங்களுடைய பெயர், ஊர், இன்னுமாக வாட்ஸ்அப் எண் இதை அதில் எழுதி அனுப்ப வேண்டும் அல்லது ஆடியோ மூலமாக சொல்ல வேண்டும். அதாவது ஒவ்வொரு நாளும் ஒரு அதிகாரத்திலிருந்து பத்து கேள்விகள், மல்டிபிள் சாய்ஸ், நான்கு பதில்கள் இருக்கும். அதில் ஒரு பதில் சரியானதாக இருக்கும். அதை நீங்கள் எழுத்தின் மூலமாக nine eight four two seven six seven one eight four என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு டைப் செய்து அனுப்பலாம் அல்லது ஆடியோ மூலமாக நீங்கள் அனுப்பலாம். மறக்காமல் உங்களுடைய பெயர், ஊர், வாட்ஸ்அப் எண் அதையும் குறிப்பிட்டு அனுப்ப வேண்டும். அடுத்த நாளிலே பத்து கேள்விகளும் சரியாய் சொன்னவருடைய பெயர்கள் வாசிக்கப்படும்.
ஆதியாகமம் முதலாவது அதிகாரத்திலிருந்து நாம் இந்த கேள்வி பதிலை ஆரம்பிக்கிறோம். இந்த கேள்வி பதில்கள் Reformed Baptist Church YouTube சேனலில் இது ஒவ்வொரு நாளும் வெளியிடப்படும். அல்லது நீங்கள் பைபிள் கியூ அண்ட் ஏ என்ற அந்த வாட்ஸ்அப் குரூப்பிலும் சேர்வீர்களானால் நிச்சயமாக உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பிலும் இந்த கேள்வி பதில்கள் இருக்கும். வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுடைய பெயரை சேர்க்க வேண்டும் என்று சொன்னாலும் தயவுசெய்து என்னுடைய அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிக்கவும், அல்லது லிங்க் மூலமாக கூட நீங்கள் அதோடு கூட இணைந்து கொள்ளலாம். நீங்கள் Reformed Baptist Church யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்வீர்களானால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் அந்த கேள்வி பதில்களை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதன் மூலமாக கூட நீங்கள் அதை கேட்டு பதிலை எழுதலாம். பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த வேதாகம கேள்வி பதில்கள் ஆரம்பமாகும். தயவுசெய்து நீங்கள் இதை ஆர்வத்துடன் படித்து பயன்பெற வேண்டும் என்று உங்களை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.